ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டிஷ் பண்ண போகிறேன்னா சூப்பு தான் வைக்க போகிறேன். மட்டன் சூப்பு வாங்க பார்க்கலாம். அதுக்கு கால் கிலோ கறி எடுத்து வச்சுருக்கேன். எலும்பு கறிமா கொஞ்சம் எலும்பில் கறி இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் மூணு நாலு தான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லி போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஒரு பட்டை ரெண்டு கிராம்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதை நம்ம பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இஞ்சி வெள்ளைப்பூடு நச்சுக்கோலாம். இந்த அளவுக்கு நச்சுக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் பதினஞ்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நச்சுக்கோலாம். அவ்வளோதான், தாளித்து விட்டுக்கோலாம். இப்போ மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம நச்சு வச்சுருக்க சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இஞ்சி வெள்ளைப்பூடு போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு தக்காளி பழம் போட்டுக்கோங்க. சின்னதாக இருந்துச்சுன்னா ரெண்டு போட்டுக்கோங்க. நான் பெருசாக இருக்கனால ஒன்று போட்டிருக்கேன். இப்போ நம்ம மட்டனை போட்டுக்கோரலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. சின்ன ஸ்பூனில் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் குழம்பு மசாலா போட்டுக்கோங்க. நான் வீட்டில் அரைச்சது போட்டிருக்கேன். நீங்கள் எந்த குழம்பு மசாலா வேணாலும் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச பவுட்ரை நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சின்ன ஸ்பூனால் நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். பெரிய ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ புதினா மல்லி போட்டுக்கோங்க கொஞ்சம் கொஞ்சம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் கல் உப்பு போட்டிருக்கேன், நீங்கள் பொடி உப்பு கூட போட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒன்றரை கிளாஸ் ஊற்றிருக்கேன் மூணு பேத்துக்குனால. இப்போ கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதித்த பிறகு குக்கரை மூடி வச்சுக்கரலாம். மூடி வைக்கும்போது ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் போட்டுக்கோங்க, மணமாக இருக்கும் அப்போ தான். நடுவில் கீரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை அஞ்சு விசில் விடுங்க, விட்டு எடுத்துக்கரலாம். இப்போ அஞ்சு விசில் விட்டு எடுத்தாச்சு தம்முலேருந்து. இப்போ ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் இட்லிக்கு சாப்பிட்டாலும் சரி, தோசைக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே சாப்பிடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தனியாகவும் ஊற்றி குடிச்சிக்கோங்க. ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.